या स्वाहा मेघनंदग्मे वक्रदिवे लन्ना नंदी प्रलोदया स्वाहा वो मेघदंधाग्नहे वक्रदादेव लन्ना प्रनोदया स्वाहा मेघन वक्रद्धादेव लन्नो नंदी प्रोदया स्वाहा मेघन वक्रद्धा लन्नादया स्वाह मेघदंधात्मह वक्रद्धांदे प्रदया स्वाहाय दिवनया स्वाहा ஓம் மேகதண்டாய விஸ்மேகப்ரண்டாய தேவே தன்னோ தந்தி பிரதோதய ஆஸ்வாஹ ஓம் மேகதண்டாயத்மே அகரவண்டாய தேவே தன்னோ தந்தி பிரதோதய ஆஸ்வாஹ ஓம் மேகதண்டாயத்மே அகரவண்டாய தேவே தன்னோ தந்தி பிரதோதய ஆஸ்வாஹ ஓம் மேகதண்டாயத்மே அகரவண்டாய தேவே தன்னோ தந்தி பிரதோதய ஆஸ்வாஹ ஸ்வாஹா ஓம் மேகதண்டாயத்மே அகரவண்டாய தேவே தன்னோ தந்தி பிரதோதய ஆஸ்வாஹ ஸ்வாஹா வணக்கம் கோபிங்க பிராத்தனை பண்ணிக்கோ விநாயகர் மரம குடுங்க गणபலி நல்ல பிராத்தனை பண்ணிக்கங்க நமக்கு வந்து என்னென்ன காரியங்கள் நமக்கு எல்லாம் தடையா இருக்கிறதோ அந்த காரியங்கள் எல்லாம் அபிவிருத்தி ஆகணும் அந்த காரியங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி அனுகூலமா இருக்கணும் மனதில விநாயகரமான புத்தக பொழுது ಗಣಪತಿ ಹೋಮ ಓಮ ಮೇಘನಂದ್ಮ್ಹೇ ವಕ್ರವೃಂದಾಲಿಮೇಹ ರನ್ನೋದಿ ಪ್ರದೋದಯ ಅಸ್ವಾಹ ಮೇಘನಂದ್ಮ್ಹೇ ವಕ್ರವೃಂದಾಲಿಮೇಹ ರನ್ನೋ ಲಿ ಪ್ರದೋದಯ ಓ ಮೇಘನಂದ್ಹೇಹೆ ವಕ್ರದಿಮೇಹ ರನ್ನೋದಂದಿ ಪ್ರದೋದಯ ಅಸ್್ವಾಹ ಓ ಮೇಘನಂದ್ಮ್ಹೇ ವಕ್ರವೃಂದಿಮೇಹ वो मेघनदाज्मे वक्रद्न्दादमेह नन्मो दंध प्रदोदया आज्वाहा मेघनदाजमे वक्रद्धा धनवाहा मेघनद्धा वक्रद्धा धन्मो दधि प्रदोदया आज्वाहा वो वक्रद्धा धनवाहा मेघनदा वक्रदंडे धन्मो दंध प्रदोदया स्वाहा ओ ब्री क्लीं क्ल ग्ला వరవరద సరోజనంభే వసమానాగణవణ స్వాహ ఓం శ్రీం ప్రీం గ్లీం గ్లోంపద హై వరవరద వసమానాగణవణ స్వాహ ఓం శ్రీం ప్రీం గ్లీం గ్లాం గ్లోంపద హైవర వరద వసమానాగణవో నమః స్వాహ ఓం శ్రీం ప్రీం గ్లీం గ్లాం గుణపద హై వరవరద వసమానాగణవో నమః స్వాహ ఓం శ్రీం ప్రీం గ్లీం గ్లాంగ్ వరవరద నమః ఓం శ్రీం வசமானவோ நம ஸ்வீம் பிரீம் க்ளீங்ளாங் க்ளோம் நண்பதே வர வரத வசமானவோ நம ஸ்வீம் பிரீம் க்ளீங்ளாங் நண்பத ஹேவரவர வசமானவோ நம ஸ்வீம் பிரீம் க்ளீங்ளாங் க்ளூங் நண்பதே வர வர வசமானவோ நம ஸ்வம் பிரீங் க்ளீங்ளாங்ணமேவர வர வசமானவோ நம ஸ்வ

பக்கண்டந்த மகாயா சூரியகோடப்பமா அன்விங் குலமேதேவாக சர்வாய்ண்ட மகாய சூரியகோட அன்விங் குலமேதேவாக சர்வா கோ பக்கண்ட மகாய சூரியகோடு அனுவிங் குலமேதேவோ சர்வா